அண்மை செய்தி. சீன ஆக்கிரமிப்பு மற்றும் அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தம் குறித்து விவாதம் நடத்த நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் இன்றும் வலியுறுத்தியிருக்கின்றன. விவாதம் நடத்த அனுமதிக்க முடியாது என சபாநாயகர் பிடிவாதமாக கூறியதால் எதிர்க்கட்சிகள் கண்டன முழக்கங்களை எழுப்பிய நிலையில் மக்களவையானது நண்பகல் பனிரெண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இது குறித்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நாடாளுமன்றம் என்பது மக்களவை மாநிலங்களவை இணைந்தது. ஆனால் மக்களவை ஜனநாயக முறைப்படி நடைபெறவில்லை என எதிர்க்கட்சிகள் புகார் தெரிவித்துள்ளன. மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi பேசுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டதற்கும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் முக்கிய பிரச்சினை குறித்து பேச அனுமதிக்கவில்லை என்று மாநிலங்களவையில் மல்லிகார்ஜுன கார்கே குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இது குறித்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைகிறார். பால்முருகன், வணக்கம். கூடுதல் விவரம்.
அதாவது எதிர்க்கட்சிகளை நாடாளுமன்றத்தில் பேச அனுமதிக்காத விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து முழக்கமிட்டதால் மக்களவை தற்போது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. பனிரெண்டு மணி வரை மக்களவை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நான்காவது நாளாக தொடர்ந்து நாடாளுமன்றம் முடங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. இன்று காலை அவை கூடிய உடனேயே சபாநாயகர் மட்டுமே பேசினார். அவர் அவையில் வந்து அனைவரும் வந்து அமைதியாக இருக்காவிட்டால் அவை நடத்த முடியாது என்று தெரிவித்து உடனடியாக அவரே சப அவையை வந்து ஒத்திவைத்து செல்ல சென்ற காட்சியை வந்து காண முடியாது. ஒரு சில நிமிடங்கள் கூட மக்களவை நடைபெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று மாநிலங்களவை தொடங்கிய போது மல்லிகார்ஜுன கார்கே, அதாவது congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே எழுந்து நாடாளுமன்றம் என்பது மக்களவை மாநிலங்களவை இரண்டும் இணைந்தது படவில்லை, எதிர்க்கட்சி தலைவரான rahul gandhi அங்கு பேச விடாமல் தடுத்திருக்கிறார்கள், தொடர்ந்து எதிர்க்கட்சிகளை பேச அனுமதி மறுக்கிறது என்று குறிப்பிட்டார். நான்காவது நாளாக அவை முடங்கி வருவது சரியல்ல என்பதையும் மல்லிகார்ஜுனா எடுத்துரைத்தார். ஆனால் அவரை தொடர்ந்து பேச அனுமதிக்கவில்லை. இதனால் மாநிலங்களவையிலும் தற்போது எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து முழக்கமிட்டு வருகிறார்கள். நேற்றைய தினம் பிரதமர் மக்களவையில் பேச இருந்தார். ஆனால் திடீரென்று அவர் பேசவில்லை. இன்று மாநிலங்களவையில் பேச இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மக்களவையை பொறுத்தளவில் குடியரசுத் தலைவர் உரை மீதான விவாதத்தில் பெரும்பாலான எதிர்க்கட்சி தலைவர்கள் இன்னும் பேசவில்லை. பாஜகவை சேர்ந்த இரண்டு உறுப்பினர்களும் அதே போன்று தெலுங்கு தேசம் உறுப்பினருமே மட்டுமே பேசியிருக்கிறார்கள். மற்றவர்களுக்கு இதுவரை பேச வாய்ப்பு கிடைக்கவில்லை. congress எதிர் தலைவரான அதாவது எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhiயுடைய பேச்சு பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் பிரதமர் நேற்று அங்கு பதிலளிப்பதாக இருந்தது. ஆனால் எதிர்க்கட்சிகள் அனுமதிக்காததை தொடர்ந்து அவர் நேற்று பேசவில்லை. அவை ஒத்திவைக்கப்பட்டது. இன்று மாநிலங்களவையில் பேசக்கூடும் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த எதிர்க்கட்சிகளுடைய குரல் ஒடுக்கப்படுவதை மாநிலங்களவையிலும் தற்போது எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக எழுப்பி வருகிறார்கள். உமேரா.
தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.